வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதிய மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டு முதல் பாடத்திட்டங்கள் படிப்படியாக மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் அவர்களை நேரில் சந்தித்தார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாவீரன் பொல்லான் அவர்களின் அரங்கத்தை திறந்து வைத்துள்ளார். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வட தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் ஒரு சில இடங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஈரோட்டில் இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாயில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஈரோடு மாவட்டத்திற்கு மேற்கண்ட இந்த ஆறு புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். தலைமை செயலகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி நான்காயிரத்தி நானூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஈரோடு மாவட்டத்தில் அறுநூத்தி ஐந்து கோடியில் முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இணையப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கோவையில் நடைபெற்ற டிஎன் ரைசிங் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு லட்சம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிடும் வகையில் நூற்றி ஐம்பத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆசிரியர்களுக்கு தகுதித் தேர்வை கட்டாயமாக்கிய உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். கோவை காந்திபுரம் நஞ்சப்பா சாலையில் இருநூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான செம்மொழி பூங்காவை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அந்தமான் அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகவுள்ள நிலையில் இன்று இலங்கை அருகேயும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகவுள்ளதால் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஐந்து நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி கூட்ட நெரிசல் குறைக்கும் வகையில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் டி டுவெண்டி உலகக்கோப்பை நடைபெறுவதற்கான முழு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு நூற்றி அறுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன் வழங்க எட்நூத்தி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இன்று தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
Ayodhya Ramar கோவிலின் கட்டுமானம் முழுமை அடைந்ததன் அடையாளமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முப்பது அடி உயர கொடிமரத்தில் புனித காவிக்கொடியை ஏற்றி வைத்தார். தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு வெள்ளி யானை விருது வழங்கப்பட உள்ளது. மகளிர் உலகக்கோப்பை கபடியில் இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியனாக மகுடம் சூட்டியுள்ளது. மேலும் இந்திய மகளிர் அணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று ஈரோட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து முனையத்தை திறந்து வைக்க உள்ளார். புதிய மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டு முதல் பாடத்திட்டங்கள் படிப்படியாக மாற்றப்படும் என்று அமைச்சர் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இதுவரை தொண்ணூற்றி ஆறு சதவீதம் அளவிற்கு எஸ்ஐஆர் படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஐம்பது சதவீதம் எஸ்ஐஆர் படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட பின் திரும்பப் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் பதினோரு கோடி ரூபாயில் மேம்படுத்தப்பட்டுள்ள நவீன பேருந்து நிலையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வருகின்ற நவம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஓய்வூதியதாரர்கள் வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூரில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். விடுபட்ட மகளிருக்கு வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். இரட்டை இன்ஜின், மணிக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகம் மற்றும் தொலைதூர தாக்குதல் என உள்நாட்டில் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் தயாராக உள்ளது. தென்னாப்பிரிக்காவின் ஜி டுவெண்டி மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாள் பயணத்தை முடித்துக்கொண்டு டெல்லி திரும்பினார். கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி பயணிகள் வசதிக்காக திருவண்ணாமலைக்கு டிசம்பர் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. நாகூர் ஆண்டவர் கந்தூரி திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி நாகை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் ஐம்பத்தி ஆறு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள ராஜ அலங்கார முருகன் சுவாமி சிலைக்கு நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழையின் எதிரொலியாக அணைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது மற்றும் பராமரிப்பு பணிகளுக்காக மூவாயிரத்தி நூற்றி பதினேழு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சென்னை ஹைதராபாத் இடையே புல்லட் ரயில் சேவை தொடர்பான திட்ட அறிக்கையை தமிழ்நாடு அரசிடம் தெற்கு மத்திய ரயில்வே வழங்கியுள்ளது.
பார்வையற்றோருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா இஸ்ரேல் வர்த்தக ஒப்பந்தம் இரண்டு கட்டமாக அமல்படுத்தப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சியின் முல்லை பெரியாறு குடிநீர் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் ஏழாம் தேதி தொடங்கி வைக்கிறார். அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் வருகின்ற டிசம்பர் பத்தாம் தேதி சென்னை மாநகரத்தில் நடைபெறும் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. தவெக தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடு, ஒரு வண்டி, ஒரு வேலை என்று வாக்குறுதிகளை தெரிவித்துள்ளார். நடிகரும் கார் ரேசருமான அஜித்குமார் அவர்களுக்கு இந்த ஆண்டின் ஜென்டில்மேன் ஓட்டுநர் என்ற விருது வழங்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சென்னையில் வடகிழக்கு பருவமழை தற்போது வரை இயல்பை விட இருபத்தி நான்கு சதவீதம் குறைவாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஆதார் மற்றும் பேன் எண்ணை இணைக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரை போன்று தமிழகத்திலும் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரையில் இருபது கோடி ரூபாயில் கட்டப்பட்ட சர்வதேச ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். நடப்பாண்டில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தயாரித்த பொருட்கள் அறுநூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு விற்பனையானதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.